ஒரு நாலு காம்போ தரோம் ப்ரோ. எதுவுமே இல்ல ப்ரோ, குப்பையா இது கீழே கொட்டி காட்டுறதுக்கு குப்பை இல்ல ப்ரோ, இது பொருள்.
பொருளா?
ஏழு பொருள் ப்ரோ. இதுக்கு இது ஃப்ரீயா, இதுக்கு இது ஃப்ரீயா, ப்ரொடெக்ஷன் கேபிளுக்கு இது ஃப்ரீயா, அப்புறம் ஹெட்செட் ஒண்ணு.
ஆ
ஒரே ஒரு பொருளுக்கு பில்ல போட்டு ஆறு பொருள் கொடுக்குறாரு. எங்க ஓனர் பண்ற வேலை இதெல்லாம். ஒரே ஒரு பொருளுக்கு பில்ல போட்டு ஆறு பொருள் கொடுக்குறாரு.
சரி. ஆ ஆ
தமனா மேடம் சொல்றாங்க, சூர்யா கொடுக்க சொன்னாராம். எயிட் பிப்டி ப்ரோ. தேர்ட்டில இருந்து ஹெட்செட் இருக்குது ப்ரோ, வித் மைக் ப்ரோ. தெரியுதா உங்களுக்கு? ஒரு மாதிரி டிரான்ஸ்பரண்டா இருக்கும்.
ஆமாம், டிரான்ஸ்பரண்டா இருக்கு.
செவன்டி ருபீஸ் தரேன் ப்ரோ.
Seventy rupees.
இதுவும் காப்பி தான், ஒரிஜினல்லாம் இல்ல. நான் உண்மையா சொல்றேன்.
Okay
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஐடி கார்டு எடுத்துட்டு நம்ம கடைக்கு வந்து காமிச்சாங்கன்னா five to ten percentage discount பண்ணி பொருள் எல்லா பொருளுமே five to ten percentage discount பண்ணி தருவோம் ப்ரோ. இது வந்து five fifty bro. Six hundred வேணா ஃபைவ் ஃபிஃப்டிக்கே தரேன். இதுவே ரெண்டாயிரத்தா தௌசண்ட் தரேன். சிக்ஸ் மந்த் வாரண்டி ப்ரோ நம்ம கிட்ட ப்ரோ.
ஓகே, வாரண்டி எங்க போகணும்?
வாரண்டி எங்கேயோ போலாம், நம்ம கடைக்கு வந்து இந்த பாக்ஸ் பில்லு கொடுப்போம்.
ஆ ஓ, கடைக்கே வரலாம். ஆ ஓகே.
அதை குத்திங்கன்னா இந்தா ப்ரோ இன்னொரு பீஸ் இப்படி எடுத்து குத்து அனுப்பிச்சிருவேன்.
ஓ, அப்படியே எடுத்து கொடுத்துருவீங்க, ஸ்பாட்ல கொடுத்துருவீங்க.
ஆமா ப்ரோ, ஸ்பாட்லயே குத்து அனுப்பிச்சிருவேன் ப்ரோ.
ஓகே, ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபி சத்திரம் அந்த ஒரு ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சர்வீஸ், மொபைல் சர்வீஸ் வீடியோ, நல்ல ரெஸ்பான்ஸ், இன்ஸ்டாகிராம்ல நல்ல வியூஸ் போயிருக்கு. அதே மாதிரி நீங்களும் நிறைய பேர் வந்து சர்வீஸ் பண்ணீங்க. இங்க வந்து பெஸ்ட்டா நம்மளுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா இப்போ நியூ ஷாப் வந்து கேஜெட்ஸ்ல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா S K gadgets world. New shop இன்னைக்கு தான் ஓப்பன். நம்ம ஓப்பனிங் அப்போ தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு gadgets, smart watch, AirPods, neck band, அப்புறம் ஹெட்செட்டு, இந்த மாதிரி நிறைய இது வந்து நம்மளுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. நார்மலா உங்களுக்கு வாரண்டி வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா ரேட் அதிகமா இருக்கும். பட் இங்க வந்து வாரண்டி கொடுத்து ரேட் ரொம்ப கம்மியா நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல வந்து ஒரு நாலு காம்போ பெஸ்ட் காம்போ கொடுக்க போறாங்க. எயிட் ஃபிஃப்டில ஒரு காம்போ, தௌசண்ட் ருபீஸ்ல ஒரு காம்போ, தௌசண்ட் ஹண்ட்ரட்ல ஒரு காம்போ அண்ட் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல ஒரு காம்போ. டோட்டலா நாலு காம்போ வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. பெஸ்டா கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹோல்சேலும் இங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஹோல்சேல் பாத்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கும், அது நான் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வேணுமோ அதுல நீங்க மெசேஜ் பண்ணிடுங்க. உங்க கான்டாக்ட் நம்பர் அதுல சேர்த்து இது பண்ணிடுங்க. உங்க கான்டாக்ட் நம்பருக்கு அவங்க கால் பண்ணி அதெல்லாம் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. கொரியர் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பா கால் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம ஆல் ஓவர் இந்தியா வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சென்னைக்குள்ள ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் உள்ள பாத்தீங்கன்னா டெலிவரி வந்து நம்மளுக்கு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கஸ்டமர் கொடுக்குறாங்க. இப்போ வீடியோல போயிட்டு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்க, பிரைசஸ் என்ன, அந்த அந்த காம்போல என்னென்ன கொடுக்குறாங்க எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோ. ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வாங்க ப்ரோ.
எப்படி ப்ரோ இருக்கீங்க?
சூப்பர் ப்ரோ, நீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். லாஸ்ட் வீடியோ சர்வீஸ் வீடியோ போட்டிருந்தோம்.
ஆமா ப்ரோ.
எப்படி ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
ப்ரோ ரெஸ்பான்ஸ் சூப்பரா இருந்தது ப்ரோ. சொல்லவே வேணாம், ஃபோன் வந்துன்னே இருந்துச்சு, பக்காவா இருந்துச்சு ரெஸ்பான்ஸ்.
ஓகே ஓகே. ஸோ கஸ்டமராக வந்து சர்வீஸ் எல்லாம் பெஸ்ட்டாக போகிறாங்க.
கஸ்டம் ஆமா ப்ரோ, சாட்டிஸ்ஃபேக்ஷனா போறாங்க ப்ரோ.
ஓகே, ஸோ இப்போ சொல்லுங்க ப்ரோ, இந்த கடை பற்றி சொல்லுங்க.
ப்ரோ இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து வெறும் ஃபோன் சர்வீஸ் டெம்பர் கிளாஸ் அப்படின்னோம்.
ஓகே.
இப்போ வந்து எஸ்கே கேஜெட்ஸ் வேர்ல்டுனே ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ okay, S K gadgets world.
எஸ்கே கேஜெட்ஸ் வேர்ல்டுனே ஆரம்பிச்சிட்டோம் ப்ரோ நம்ம.
Okay,
ஆமா ப்ரோ.
நம்ம கேஜெட்ஸ் கடை வச்சு நம்ம பண்றோம், கஸ்டமருக்கு பொருளை சூப்பரா கொடுக்குறோம் கேஜெட்ஸ்ல அப்படின்ட்டு கடை ஓபன் பண்ணிக்கிறோம் ப்ரோ.
ஓகே okay super. Okay.
கடை பேரு S K gadgets world bro.
Ah
All product warranty.
Oh warranty.
ஆமாம் ப்ரோ, நம்ம கிட்ட நைன்டி பர்சன்டேஜ் வாரண்டி தான் ப்ரோ.
ஓகே சரி.
இப்போ உங்களுக்கு அப்படியே ப்ராடக்ட்டுக்கு போயிடலாம் ப்ரோ.
ஓகே, அதுக்கு முன்னாடி ஷாப்போட லொக்கேஷன் சொல்லுங்க ப்ரோ, எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஷாப்போட லொகேஷனா ப்ரோ, கரெக்டா T P Chathiram first street bro.
ம் Okay.
அதாவது கே சிக்ஸ், புது K six police station opposite bro.
ம் Opposite.
நீங்க கே சிக்ஸ் வந்துட்டு கால் பண்ணீங்கன்னா போதும் ப்ரோ.
ஓகே, நீங்களா போயிட்டு பிக் பண்ணிக்கலாம்.
ஆ நாங்களே பிக் பண்ண வந்துடுவோம் ப்ரோ. நீங்க அங்க வந்து கால் பண்ணீங்கன்னா போதும்.
ஓகே
சேனல்ல கீழே மேப் லிங்க் கூட கொடுத்துருவோம் ப்ரோ.
ஓகே, ஆன்லைன் டெலிவரி அதெல்லாம் இருக்கா ப்ரோ?
எல்லாமே இருக்கு ப்ரோ. கொரியர் கொரியர் வரைக்கும் இருக்கு ப்ரோ.
எல்லாமே இருக்கு. ஓகே
வெளியே கடை எதுனா கேக்குறாங்க அப்படின்னா அந்த கடைங்களுக்கும் இது பண்ணுவோம் ப்ரோ.
சரி
உங்க யூடியூப் சேனல்ல எங்க இன்ஸ்டா ஐடி கொடுத்துருவோம் ப்ரோ.
சரி சரி
அதுல எங்களுக்கு வெளியூர்ல இருந்து எங்கன்னா கடைக்கு, கடைக்குன்றது வேற ரேட்டு ப்ரோ.
சரி.
கடைக்கும் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே ஓகே, ஆ போயிடலாம் ப்ரோ.
நம்ம அப்படியே போயிடலாமா ப்ரோ உள்ள? ப்ரோ இது பாத்தீங்கன்னா six month warranty.
ஆ Okay, neck பேண்டா?
ஆமா bro, six month warranty bro.
okay.
இது வந்து five fifty bro.
ஆ
Six hundred வேணா ஃபைவ் ஃபிஃப்டிக்கே தரேன். Six month warranty neck band five ஃபிஃப்டிக்கே தரேன்.
சரி. ah சரி,
இதுவே ரெண்டாயிரத்தா தௌசண்ட் தரேன். ஆமா ப்ரோ, ஆமா, இதுவே ரெண்டாயிரத்தா தௌசண்ட் தரேன் ப்ரோ.
தௌசண்ட் அப்படியே ஐம்பது ரூபாய் இன்னும் கம்மி பண்ணிட்டீங்க. ஓகே, தௌசண்ட்க்கு கொடுக்குறீங்க. Okay, six months warranty.
Six month warranty bro நம்ம கிட்ட ப்ரோ.
Okay, warranty எங்கே போகணும்?
வாரண்டி எங்கேயோ போலாம், நம்ம கடைக்கு வந்து இந்த பாக்ஸ் பில்லு கொடுப்போம்.
ஆ ஓ, கடைக்கே வரலாம். ஆ ஓகே.
அதை குத்திங்கன்னா இந்தா ப்ரோ இன்னொரு பீஸ் இப்படி எடுத்து குத்து அனுப்பிச்சிருவேன்.
ஓ, அப்படியே எடுத்து கொடுத்துருவீங்க, ஸ்பாட்ல கொடுத்துருவீங்க.
ஆமா ப்ரோ, ஸ்பாட்லயே குத்து அனுப்பிச்சிருவோம் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் ப்ரோ
ம்
இது பாத்தீங்கன்னா இதுவும் six month warranty bro. Neck band இதுவும் சிக்ஸ் மந்த் வாரண்டி.
சரி. ஆ சரி, Five hundred.
இது five hundred bro.
ஆ ஆ Four fifty.
வேணாம் வேணாம், ஃபோர் ஃபிஃப்டி தரேன்.
ஆ சரி.
four fifty தரேன். இதை ரெண்டாயிரத்தினா ப்ரோ ரெண்டாயிரத்தா எயிட் ஹண்ட்ரட் தரேன் bro.
ஆ சரி. Okay, fifty fifty hundred rupees கம்மியாயிடும்.
இந்த லைன்ல வாரண்டியில இருக்கிற லைன்ல நீங்க ரெண்டாயிரத்தினா நான் உங்களுக்கு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் கம்மி பண்ணியே தரேன்.
ம் ஓகே ஓகே, வாரண்டி.
சரியா ப்ரோ? ஆனா வாரண்டி ப்ரோ, இதுவும் சிக்ஸ் மந்த் வாரண்டி தான், அதுவும் சிக்ஸ் மந்த் வாரண்டி தான்.
சரி.
Earbuds bro, six month warranty earbuds எவ்வளோக்கு தரலாம்?
ம் earbuds. ம் எவ்வளோக்கு? Thousand five,
Thousand two தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு தரேன்.
thousand டூவா? ஓகே, தௌசண்ட் டூக்கு சிக்ஸ் மந்த் வாரண்டி.
சிக்ஸ் மந்த் வாரண்டியோட.
ஆ
வா ப்ரோ, ஓப்பன் பண்ணியே காட்டுறேன்.
ஓப்பன் பண்ணியே காட்டுறீங்க, இப்போ தான் ஓப்பன் பண்ணுறீங்களா?
ஆமா ப்ரோ, சீல் தான் இருக்கும்.
ஓகே.
சீல் ஓப்பன்லயே இருக்காது.
ம்
பேக்கிங்கே சூப்பரா இருக்கும் ப்ரோ.
ஆமாம், ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது பேக்கிங்கு. ஓகே. ம் ஓகே, இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடா
ஆமா bro, thousand two hundred six month warranty.
warranty? Okay.
Six month warranty bro.
ம் ம் ஓ, பவுச் கூட வருதா?
இதுல என்ன ஹைலைட்னா பவுச் யாரும் தர மாட்டாங்க. இது உள்ளே பவுச் வந்துடும்.
ஓகே, பவுச் வந்துடும்.
இது உள்ளே பவுச் வந்துடும்.
ஓகே, பவுச் செப்பரேட்டாக வாங்க தேவையில்ல.
ஆஹா ப்ரோ, இது உள்ளே வந்துடும்.
ஓகே.
கேபிளோ குத்துருவாங்க, கேபிளோ குத்துருவாங்க ப்ரோ.
ம் ம் So thousand two hundred இது.
Thousand two hundred bro, six month warranty. யாரும் தர மாட்டாங்க.
ஓகே.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நூறுரூபா கம்மி பண்ணி கூட தரேன்.
ம். ஆ, நூறுரூபா கம்மி.
ஆமா, வேற யாருன்னா குத்தா நூறுரூபா கம்மி பண்ணியே தருவேன் நான்.
ஆ. ஓகே.
எனக்கு பத்து ரூபாய் கச்சா போதும் ப்ரோ. லாஸ்ட் வீடியோலயே சொல்லியிருப்பேன், பத்து ரூபாய் கச்சா போதும் ப்ரோ.
ஆ. ஓகே. சரி.
இது ஏர்பட்ஸ் ப்ரோ, இதுவும் இது சிக்ஸ் மந்த் வாரண்டி.
ம். ஏர்பட்ஸு. ஆ.
இதுவும் six month warranty eight hundred கொடுக்கலாம் கஸ்டமருக்கு.
சரி. எயிட் ஹண்ட்ரடா?
எயிட் ஹண்ட்ரட் தரலாம் நம்ம.
ஓகே.
இதுவும் six month warranty bro.
Okay.
இதுவும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன்.
சரி. ஸோ அதோட இது கொஞ்சம் பட்ஜெட்டில் கம்மி.
கம்மி ப்ரோ, எயிட் ஹண்ட்ரட்
ஓகே. ம். ஸோ கம்மியாக இருந்தாலும் அந்த வாரண்டி என்னது கொடுத்துறீங்க.
வாரண்டி ஆனது இருக்கு. அடுத்தது ஒரு ஏர்பட்ஸ் காட்டுறேன், அதுக்கும் வாரண்டி இது.
ஓகே. ஓகே.
அது ரேட்டு சொல்றேன்
வாரண்டி இருக்கு. ஓகே. ஓகே.
ப்ரோ. அடுத்தது சிக்ஸ் மந்த் வாரண்டி இன்னொரு ஒரு ஏர்பட்ஸ்.
ம். சரி.
இது வேற ஏர்பட்ஸ் மாடல், வேற மாடல்.
ம்.
இது six month warranty bro.
Okay.
Six fifty வேணா வேணா சிக்ஸ் ஹண்ட்ரட் தரேன்.
ம். Six hundred.
Six hundred தரேன்.
ஓகே.
சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரோ. இது இது வேற மாடலு.
சிக்ஸ் ஹண்ட்ரட். ம்.
Six hundred six hundred six month warranty.
Okay.
சரியா bro?
ம்.
Six hundred six month warranty.
Okay.
இது வேற மாடல் ப்ரோ.
நல்லா இருக்கு மாடலு. ஓகே.
ப்ரோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கையில வாட்ச் இருக்குது ப்ரோ.
ம்.
வாட்சுக்கு போகலாம் வாங்க ப்ரோ.
ம்.
வாட்ச் பார்த்தீங்கன்னா i eight pro max bro, five hundred bro.
சரி. Five hundred.
ஆமாம் ப்ரோ, ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஓகே. ம்.
எல்லா கலர்லயும் அவைலபிள் ப்ரோ. எல்லா கலர்லயும் அவைலபிள்.
கலர் எல்லாத்துலேயுமே இருக்கு. ஓகே.
ஆமாம் ப்ரோ,
ஓகே. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு.
ஆமாம் bro.
சரி.
Ultra T hundred bro.
Okay.
Ultra T hundred six fifty bro.
Six fifty.
ஆமாம் ப்ரோ, சிக்ஸ் ஃபிஃப்டி.
ம்.
வாட்ச் சூப்பராக இருக்கும் ப்ரோ, கிளாசிக்காக இருக்கும் வாட்ச்.
ம். ம்.
Six fifty gold bro.
Okay.
யாருமே தர மாட்டாங்க சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கோல்டன் கலரு.
ம். கோல்டு. ம்.
இந்த அதாவது இந்த ஃபுல் டிஸ்பிளே யாருமே தர மாட்டாங்க.
ஓகே.
சரியா bro?
ம்.
T eight ultra bro, five sixty five sixty bro.
ம். Five sixty. Okay.
T eight ultra five sixty.
Five sixty. ஆ.
இதுவும் ஃபுல் டிஸ்பிளே தான் ப்ரோ வரும்.
Full display. ஆ.
ஆமாம் ப்ரோ, இதுவும் ஃபுல் டிஸ்பிளே வரும்.
ம். ம்.
Magnet charging bro.
Magnet charging. Okay.
ஆமாம், Magnet charging bro, பக்காவாக இருக்கும்.
Wireless. ஆ. ஆ. சரி. ம்.
Ultra two bro.
Ultra two.
ஆமாம் ப்ரோ, அல்ட்ரா டூ இது வந்து தௌசண்ட்.
ஓகே. ஆ. தௌசண்ட்.
ஆமாம் bro, thousand.
Okay.
Ultra two thousand யாருமே தர மாட்டாங்க.
Okay.
Ultra two thousand.
Thousand. Okay.
ஓகேவா ப்ரோ?
ம்.
அடுத்தது இன்னும் நம்ம கிட்ட ஆஃபர் இருக்குது. அது வந்து காம்போ.
ம்.
அது வந்து தனியா காம்போல இருக்குது.
காம்போவா? ஓகே.
அந்த காம்போ எதுக்கு நான் கொடுக்குறேன்னா, சும்மா நாலு பொருள் குத்துட்டு இவ்வளவு ரேட்டுன்னு சொல்லிட்டு பொருள் நல்லா இருக்குதா நான் எக்ஸ்ட்ரா கூட கொடுக்குறேன், எட்டு கூட கொடுக்குறேன், பத்து பொருள் கூட கொடுக்குறேன்.
ஆ. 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 ஓகே. ம். ஓகே.
பொருள் நல்லா இருக்கணும் ப்ரோ. ரேட்டை பார்க்காத ப்ரோ, பொருளை மட்டும் பாரு.
ம்.
நம்ம கிட்ட ரேட்டை பார்க்காத.
சரி. சரி.
இது வந்து thousand bro, ultra two thousand.
thousand. ஆ.
ஓகே, பேக்கிங் செம்மையாக இருக்கு.
பேக்கிங்கே சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ம், இது கிஃப்ட் கூட கொடுக்கலாம்.
ஆ கிஃப்ட் கூட, கிஃப்ட்டுக்கும் ஒன்று வச்சுக்கிறோம் தனியா.
ஓ, தனியாக இருக்கா?
ஆமா, February fourteen Valentine's Day அன்னைக்கு கொடுக்கலாம்.
okay. ஆமாம், ஓ அன்றைக்கே கொடுத்துடலாம்.
கிஃப்ட்டுக்கும் தனியா இருக்குது ப்ரோ, அதை நான் காட்டுறேன்.
ஆ சரி சரி.
இதுல வந்து டூ ஸ்ட்ராப் வந்துடும் ப்ரோ உங்களுக்கு.
ம் ஓகே.
லப்பர்ல ஒன்று, கிளாத்ல ஒன்று வந்துடும்.
ஆ, கிளாத்தில் ஒன்று.
ரெண்டு ஸ்ட்ராப் வந்துடும் ப்ரோ.
சரி சரி.
இதான் ப்ரோ, இதுவும் ஃபுல் டிஸ்பிளே தான் bro.
ம், full display. Okay,
சூப்பரா இருக்கும் ப்ரோ. தௌசண்ட் வெளியே கேளுங்க, தௌசண்ட்லாம் தர மாட்டாங்க.
thousand. ஓகே
தௌசண்ட்ல குத்தாலும் குவாலிட்டி இந்த அளவுக்கு இருக்காது.
ஓகே.
குவாலிட்டி இந்த அளவுக்கு இருக்கவே இருக்காது ப்ரோ.
ம்
நம்ம கிட்ட நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நம்ம கிட்ட பொருளை பாரு ப்ரோ, ரேட்டை பார்க்காத.
ம் சரி.
ரேட்டை கம்பேர் பண்ணாத, பொருளை பாரு.
ம் ஓகே.
வெளியே நீ வாங்குற பொருளை நம்ம கடைக்கு எடுத்துன்னு வந்து இந்த பொருளுக்கும் அந்த பொருளுக்கும் டிஃப்ரென்ஸை பாரு.
ம் ம் ஓ, கம்பேர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமா ப்ரோ, கம்பேர் பண்ணி எடுத்துக்கோ ப்ரோ.
சரி.
பொருள் நல்லா இல்லைன்னு சொல்றியா நீ ப்ரோ?
ம்
நல்லாவே இல்லை பொருளுன்னு சொல்றியா?
ம்
நான் உனக்கு கேட்ட மாதிரி திரும்பி நான் இன்னொரு பொருள் கொடுக்குறேன்.
ம்
பொருள் சூப்பரா இருக்கும் ப்ரோ நம்ம கிட்ட. இதுவா magnetic charger bro.
Okay.
Bro அதுக்கப்புறம் கிஃப்ட்னு சொன்னல bro, February fourteen Valentine's Day.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு வந்து இந்த இது ப்ரோ, வேலண்டைன்ஸ் டேக்கு பிப்ரவரி ஃபோர்டீன் வாங்கி கொடுத்தா சூப்பர்
ஓ ஓகே, சூப்பராக இருக்குது எல்லாமே. ஓகே,
யூனிக்கா இருக்கும் ப்ரோ.
கண்டிப்பாக பாக்ஸே நல்லா இருக்கு.
ஆமா ப்ரோ, பாக்ஸே சூப்பரா இருக்கும்.
ம் ஓகே, colour.
அதுவும் கலரு அந்த rose gold super colour.
Okay, லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்ச கலரு.
ஆமா ப்ரோ, கஸ்டமருக்கு பார்த்து பார்த்து வாங்கணும் ப்ரோ.
ம்
கஸ்டமருக்குன்னு பார்த்து பார்த்து, அதுவும் இந்த வேலண்டைன்ஸ் டே வருதுல்ல, அதுக்குன்னு பார்த்து பார்த்து வாங்குனது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓ, இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க? Strap.
Strap bro, steel strap.
ம் ஸ்டீலா?
ஆமா ப்ரோ, இது பிக்சர் காட்டுறேன்.
ஓகே. ஆ ஆ okay, steel.
Steel strap bro
ஆ,
ஒன்று, அப்புறம் லப்பர்ல, அதாவது லெதர்ல ஒன்று.
லெதரில். ஓகே, ஸ்டீலில் ஒன்று, லெதரில் ஒன்று.
ஆமா ப்ரோ, அப்புறம் ஒரு கீச்சன் கியூட்டா ஒரு, ஆமா கியூட்டா ஒரு கீச்சன் ஒன்று.
ஓகே. ஓ, கீ செயின் வேறு. ஆ ஓகே, நல்லா இருக்கே.
இதுவும் மேக்னெட்டிக் சார்ஜர் தான் ப்ரோ.
Okay okay. ஆ,
இது வந்து டூ தௌசண்ட் ப்ரோ.
ஓ, டூ தௌசண்ட் தான்.
ஆமா ப்ரோ, டூ தௌசண்ட் தான்.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது. வாட்சு, பேக்கிங்கு, இது கண்டிப்பாக கிஃப்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பரா இருக்கும். இது போலாம் ப்ரோ.
ம் ஆ
இது வந்து ultra seven in one bro.
ம் okay.
Ultra seven in one ஓகேவா ப்ரோ?
ம் சரி சரி.
இதை ஓபன் பண்ணி காட்டுறேன், அப்புறமா உங்களுக்கு ரேட்டை சொல்றேன். ஓபன் பண்ணி காட்டு ரேட்டை சொல்றேன்.
ம் ஓ ஓகே. ஸோ ஸ்ட்ராப் வந்து ஆறு வருதா? ஏழு ஸ்ட்ராப்பு.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழாவது ஸ்டீலு மெட்டல் ப்ரோ, ஏழாவது ஸ்டீலு.
ஆ ஓகே. ஆ ஆ ஆறு ஏழு ஸ்டீலு. ஓகே. ம் ஓகே, ஏழு ஸ்ட்ராப்பு.
ஆமா ப்ரோ, இதுவா full display பக்காவா இருக்கும் ப்ரோ.
ஆ full display. Okay. ம் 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 Thousand ஹண்ட்ரடா?
இதுவும் ஃபுல் டிஸ்பிளே ப்ரோ. இப்பயே சொல்லிடுறேன், இது ரேட்டு நான் சொல்றேன் thousand hundred bro. Thousand hundred.
ஆ, பொருளை பார்க்கணுமா?
ரேட்டை பார்க்காத ப்ரோ, பொருளை பாரு. ரேட்டை பார்க்காத, பொருளை பாரு.
சரி.
Thousand hundred bro.
ஆ
customer வர சொல்லு ப்ரோ.
ஓகே
ரெண்டா எடுக்கிறாங்க, கப்பலா எடுக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு ரேட் தரேன்,
ஓகே, இன்னும் கம்மி பண்ணி கொடுத்துருவீங்க.
கம்மி பண்ணி தரேன் ப்ரோ.
சரி.
இன்னுமா கம்மி பண்ணி தருவேன்.
ஓகே.
இது வந்து thousand hundred.
Thousand hundred bro.
சரி.
அடுத்தது I forty ultra two two Swift.
ஆ okay Okay. New model அது Ten in ஒன்னா?
இது ten in ten in one bro. Ten in one. அது செவன் இன் ஒன், இது ten in one.
okay Okay. இதில் நான் பத்து ஸ்டாப் வருமா?
ஆமா ப்ரோ.
ஓகே.
வா ப்ரோ, வா ப்ரோ, கேமரா கிட்ட எத்தனை வா ப்ரோ.
ம் ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ.
இதுல என்ன ஹைலைட்னா ப்ரோ, இப்போ வந்து வாட்ச் பார்த்துக்கோ ப்ரோ, ஸ்ட்ராப் மட்டும் பார்த்துக்கோ ப்ரோ.
ஆ ம்
இந்தா ப்ரோ ஒன்று, ஓகேவா ப்ரோ?
ஓகே. ம் ம் கிளாத்து.
இது ரெண்டு, இது வந்து கிளாத்து
ம்
மூணு ப்ரோ. பிளாக் எல்லாருமே மோஸ்ட்லி லைக் பண்றது.
சரி.
இந்தா ப்ரோ நாலு.
ம்
இது வந்து நம்ம சொட்டர்லாம் பின்னுவோம்ல ப்ரோ, அந்த அந்த கிளாத் இது.
ம் ஓகே
சொட்ரு பின்னுவோம்ல அந்த மாதிரி ஸ்ட்ராப் இது.
ஓகே.
அப்படி உங்களுக்கு எதுனா கலர் பிடிக்கல அப்படின்னீங்கன்னா கலரை மாத்தி தரேன் ப்ரோ.
ஆ
நம்ம கிட்ட ஸ்ட்ராப் இருக்குது, கலர் மாத்தியே தரேன்.
இது ஸ்ட்ராப்பு தான். ஓ, மாற்றி கூட கொடுக்குறீங்க.
இல்ல நீங்க இந்த கலர் கொடுங்க அப்படின்னா கலர் மாத்தி கொடுத்துறேன்.
சரி சரி.
இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா ப்ரோ?
ம்
போனுக்கு கேஸ் பார்த்துருப்பீங்க, வாட்சுக்கு கேஸ் பார்த்துக்கிறீங்களா?
பார்க்கலையே.
இந்தாங்க இப்ப காட்டுறேன்.
அது கேஸா?
கேஸ் ப்ரோ யூனிக்கா இருக்கும்.
ஆ
எப்படி இருக்கும்?
யூனிக்கா.
யூனிக்கா இருக்கும் நம்ம கிட்ட.
ஓ
வாட்சுக்கு கேஸ் ப்ரோ.
ஓகே.
இது எவ்வளோ தரலாம்? ஒச்சூரம் bro. Thousand three hundred, thousand three hundred, thousand three hundred தரேன் ப்ரோ.
Thousand three hundred. ஓ ஓகே.
சூப்பரா இருக்கும் ப்ரோ,
கண்டிப்பாக யூனிக்காக இருக்கு.
யூனிக்கா இருக்கும். இது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தரேன் ப்ரோ.
ஆ ஆ
ஓகேவா? தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடு ஸ்ட்ராப்பு எக்கச்சக்கமாகுது ப்ரோ இது உள்ள.
ஆ
அதுவும் இல்லாம உங்களுக்கு இந்த கலர் பிடிக்கலன்னா நம்ம கிட்ட இருக்க எல்லா கலரும் பார்த்து நீங்க சூஸ் பண்ணி எடுத்துவாங்க.
சரி சரி.
நான் ஸ்ட்ராப்பை மாத்திக்கிறேன். கேஸ் ஒன்று வந்துடும் ப்ரோ.
ஓகே. வாட்சுக்கு கேஸு.
ஆமா ப்ரோ, ஒன்பது ஸ்ட்ராப்பு ஒரு கேஸ் ஒன்று வந்துடும் ப்ரோ.
ம் சரி சரி.
கோல்டு ப்ரோ, மெயினா இந்த கலருக்கு தான் ப்ரோ லுக்கே ஐஃபையா இருக்கும் ப்ரோ.
கோல்டு. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ப்ரோ அதுக்கப்புறம் நம்ம கிட்ட fire bolt, fire bolt watch இருக்கு ப்ரோ.
ம் okay. ம் சரி.
நம்ம கிட்ட ஒரிஜினல் ஃபயர் போல்டு வாட்ச் இருக்கு.
ஆ ஓகே.
ஓகேவா ப்ரோ?
ஆ
நானா ரேட்டை சொல்ல மாட்டேன் இப்போ இப்போ ரேட்டை சொல்ல மாட்டேன்.
சரி சரி.
ஸ்ட்ரைட்டா கடைக்கு வந்து ரேட்டை கேளுங்க.
ஆ
ஆன்லைன்ல எவ்வளவு தராங்களோ அதோட நூறுரூபாய் இரநூறுபா நான் கம்மியா தரேன்.
ஆ ஓகே. ஆன்லைனோட கம்மியாக.
ஆன்லைன் பிரைஸோட நூறுரூபாய் இரநூறுபா நான் கம்மியா தரேன் bro.
Okay okay.
Fire bolt ஏர்பட்ஸும் இருக்குது ப்ரோ நம்ம கிட்ட.
ஓ ஓகே.
ஃபயர் போல்ட்டு ஏர்பட்ஸும் இருக்குது.
ம் சரி.
இதுவும் நான் ஆன்லைன்ல தரதோட கம்மியா தரேன்.
ஓகே. இதெல்லாம் ஒரிஜினல்.
நூறுரூபாய் இரநூறுபா. ஆமா ப்ரோ, நூறுரூபாய் இரநூறுபா கம்மியா தரேன்.
சரி.
Original bro, hundred percent O G, seal sealed தான் ப்ரோ.
Okay. ம் Okay
Hundred percent O G. நான் இது உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக ஆகும், நான் உங்களுக்கு ரேட் சொல்றேன், சரியா ப்ரோ?
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி போட்லேயும் இருக்குது ப்ரோ நம்ம கிட்ட.
ம் போட்டு. ம் ம் ஓகே.
ரெண்டு கலர் ப்ரோ, ரெண்டு கலர் இருக்குது. போட்டம் ப்ரோ ஆன்லைன் பிரைஸோட கம்மியா தரேன்.
ம் ஆன்லைன். ஓகே.
போட்டு ஒரிஜினல் ப்ரோ.
ம்
கடைக்கு வந்து செக் செக் கூட பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும் இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா.
ஓகே.
கையில வச்ச உடனே தெரியும்.
சரி சரி.
ஓப்பன் பண்ணி பண்ணி காட்ட முடியாது ப்ரோ இதை, ஏன்னா இது Original sealed.
ம் ஏன்னா sealed. Okay Okay okay.
ஏன்னா Customer வந்து சீல் பண்ணாதான் வாங்குவாங்க.
அதை ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அங்கே வாங்க மாட்டாங்க.
ஆமா, அதனால நம்மளுக்கு கஸ்டமர் முக்கியம், காசு முக்கியம் இல்ல, கஸ்டமர் முக்கியம்.
ஓகே. சரி சரி சரி. Okay.
அதுலயே Neck band bro, போட்லயே neck band bro, போட்லயே நெக் பேண்டு.
Neck band. Okay. ம் ஓகே
இதுவும் நான் உங்களுக்கு வந்து ஆன்லைன் பிரைஸோட கம்மியாவே தரேன்.
ஓகே.
சரியா ப்ரோ?
ம்
ஒரிஜினல்லே இது மாஸ்டர் காப்பி, பக்கா மாஸ்டர் காப்பி ப்ரோ, பக்கா மாஸ்டர் காப்பி.
ஓகே. ம் ம் ம்
பிரிச்சே காட்டுறேன் ப்ரோ. இதுல இன்னொரு ஒரு ஸ்பெஷல் இது ப்ரோ. ஒரிஜினல்ல நம்ம மேக்னெட் எடுத்துட்டா ஆன் ஆகும், மேக்னெட் ஒட்டிக்கிச்சுன்னா ஸ்லீப்பிங் மோட் போயிடும்.
ம் ஆன் ஆகும். ம் ஓகே ஓகே
அந்த மாதிரி இது ப்ரோ, எத்துட்டா ஆன் ஆகும், ஒட்டிட்டா ஸ்லீப்பிங் மோட் போகும்.
ஓகே.
எத்துட்டா ஆன் ஆகும், ஒட்டிட்டா ஸ்லீப்பிங் மோட் போகும்.
ம் சரி சரி.
பக்காவா இருக்கும் ப்ரோ.
ம்
குவாலிட்டி குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும்.
ஓகே.
அப்படியே மாஸ்டர் காப்பி ப்ரோ, எந்த டிஃப்ரெண்டா வராது. இந்த பிளாஸ்டிக்ல ஓபன் பண்றது ஃபுல் மோல்டு தான் ப்ரோ வரும்.
ம் ஓகே.
பக்காவா இருக்கும் ப்ரோ குவாலிட்டி.
ம் ரேட் எவ்வளோ ப்ரோ இது?
இது ரேட்டு பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ப்ரோ.
ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
ஆமா ப்ரோ, ஃபைவ் ஃபிஃப்டி.
ஓகே ஓகே.
நான் இப்ப சொல்ற ரேட்டு தான் ப்ரோ ஃபைவ் ஃபிஃப்டி.
ம் ம்
கடைக்கு வந்ததுக்கப்புறம் இல்ல ப்ரோ இது சிக்ஸ் ஹண்ட்ரட் அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ம் ஓகே.
இந்த வீடியோல சொல்றேன்னா, இந்த வீடியோல என்ன ரேட் சொல்றேன்னா அந்த ரேட்டுக்கு நீங்க கடைக்கு வந்தீங்கன்னா அதே ரேட் தான் தருவேன்.
சரி
காசு ரேட்டை மட்டும் பார்க்காத ப்ரோ, பொருளை பாரு, ரேட்டை பார்க்காத பொருளை பாரு.
சரி.
அப்புறம் ப்ரோ இன்னும் ஒண்ணு ட்ரிம்மர்ல ப்ரோ, நம்ம ஷேவ் பண்ணுவோம், நம்மளுக்கு எதுவுமே இல்லை, நம்ம பண்ண மாட்டோம்.
ம் ஆ ட்ரிம்மரு. ஆமாம் ஆமாம். ஆ சரி.
நிறைய பேர் தாடிலாம் வச்சுன்னு இருப்பாங்க, அவங்களுக்கு ஷேவ் பண்ண ட்ரிம்மர் தேவைப்படும்.
ஆமாம் ஆமாம். ம் ம்
அந்த மாதிரி பிளாஸ்டிக்ல பார்த்துட்டு ப்ரோ, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன்.
ம்
விண்டேஜ் ப்ரோ, டி நைன்.
சரி. ம்
விண்டேஜ்னா பழைய காலத்துல யூஸ் பண்றது.
ஓகே. ம்
சரியா ப்ரோ? பழைய காலத்துல யூஸ் பண்றது. தோ ப்ரோ ட்ரிம்மர் ப்ரோ, அப்படியே சூப்பரா இருக்கும்.
ஓ ஓகே
கோல்டன் கலர்ல ஒரு டிராகன் பிக்கோ ஒன்று போட்டு சூப்பரா இருக்கும்.
ஓகே.
Steel bro.
Steel.
ஆமா ப்ரோ, ஸ்டீலு.
ம்
இது உங்களுக்கு சவுண்டே கேட்கும், உங்களுக்கு அவ்வளோ ஸ்பீடா போகும், உங்களுக்கு சவுண்டே கேட்கும் ப்ரோ.
ஓகே. ம் சரி.
இது சும்மா நீங்க ட்ரிம்மர் வாங்குறீங்க, எவ்வளோக்கு வாங்குவீங்க?
Trimmer five hundred seven hundred அந்த மாதிரி.
Five hundred, three fifty bro.
அவ்வளோதானா?
ஆமா ப்ரோ, த்ரீ ஃபிஃப்டி வெயிட்.
அதுவும் ஸ்டீலு.
ஆமா ஸ்டீல் ப்ரோ, வெயிட்டா இருக்கும்.
அதான்.
Three fifty ஓகேவா ப்ரோ?
okay. ம் சார்ஜ் பண்ணிக்கலாம்.
த்ரீ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணிக்கலாம் இது. ஆமா ப்ரோ, இதை நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது கூட நம்மளுக்கு வந்து அந்த கிளிப்பும் கொடுத்துருவாங்க ப்ரோ.
Clip. Okay.
அப்புறம் கேபிளும் அவங்களே கொடுத்துருவாங்க. அதாவது இது எப்படின்னா, இது உள்ள பேட்டரி வரும் ப்ரோ.
Charging cable. ஆ பேட்ரி. ஓகே. அந்த பேட்ரி எடுத்து இதில் சார்ஜ் பண்ணிக்கணுமா?
இருங்க, ஆமா உங்களுக்கு நான் கழட்டியே அப்புறம் கஸ்டமர் வாங்கிட்டு போயிட்டு எப்படிப்பா அப்படி சொல்லக்கூடாது, நம்மளுக்கு கஸ்டமர் முக்கியம்.
ஆ சரி சரி சரி.
அதனால நான் டைம் எடுத்தாலும் காட்டிடுறேன் ப்ரோ.
ம் ஓகே ஓகே.
பேட்டரி இதுல ப்ரோ எடுத்துட்டு நம்ம கேமுக்கெல்லாம் சார்ஜர் போடுவோம்ல பேட்டரியை, அந்த மாதிரி இதை எடுத்துட்டு நம்ம சார்ஜ் போட வேண்டியதுதான் ப்ரோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே.
அவ்வளோதான் ப்ரோ.
ஸோ சார்ஜ் பண்ணிட்டு நம்ம அப்புறமா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
போட் நம்ம சார்ஜர் போடுவோம்ல, யூஎஸ்பி கனெக்ட் பண்ணிட்டா அப்புறமா யூஸ் பண்ணிக்க வேண்டியதான் ப்ரோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி, ஓகே.
பக்காவா இருக்கும் bro. Three fifty bro, three fifty master copy.
Three fifty. ம் ம் two hundred.
Two hundred bro, two hundred தரேன்.
சரி
மாஸ்டர் காப்பி டூ ஹண்ட்ரட் தரேன் bro.
சரி.
Master copy bro, master copy two hundred bro.
ம் Two hundred.
Neck பேண்ட்லாம் யாரும் வெளியே டூ ஹண்ட்ரட் தரவே மாட்டாங்க. ஹெட்செட்டே இப்போ முந்நூறுபா நானூறுபா விற்கிறாங்க ப்ரோ.
ம் ம்
நம்ம டூ ஹண்ட்ரட் நெக் பேண்டே தரோம்.
ஓகே.
ஓகேவா ப்ரோ?
ம் Five fifty.
Five fifty bro. ஆமா, master copy bro five fifty bro.
ம் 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 Okay.
Master copy five fifty. இதுவும் ஓப்பன் பண்ணியே காட்டுறோம் bro.
Five fifty.
Five fifty bro.
Okay.
சூப்பரா இருக்கும் ப்ரோ.
ம்
சவுண்ட் குவாலிட்டி உங்களுக்கு பிடிக்கலன்னா எங்க கிட்ட சொல்றீங்க ப்ரோ.
ம்
இல்ல ப்ரோ இது குவாலிட்டி கம்மியாகுது அப்படின்னா எங்க கிட்ட ஓப்பனா சொல்றோம். உங்களுக்கு கேட்ட மாதிரி தான் நாங்க, அதாவது இப்ப நாங்க எடுக்கிற ஒரு ஒரு ப்ராடக்ட்டையும் நாங்க எல்லாருமே செக் பண்ணிட்டு தான் எடுக்கிறோம்.
ம்
ப்ராடக்டை எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு, ப்ராடக்ட் நல்லா இருக்குது, கஸ்டமருக்கு இது நல்லா இருக்கும்ட்டு செக் பண்ணி தான் எடுக்கணும். சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னா எங்ககிட்ட சொல்லுங்க.
ஓகே.
சரியா ப்ரோ? சொல்லுங்க. ஃபைவ் ஃபிஃப்டி ப்ரோ. இது மாஸ்டர் காப்பி ஃபைவ் ஃபிஃப்டி.
ஃபைவ் ஃபிஃப்டி. ம் ஓகே.
எங்கேயுமே தர மாட்டாங்க ஃபைவ் ஃபிஃப்டிக்கு ஃபர்ஸ்ட்.
சரி சரி.
Two fifty bro.
Two fifty இது. ஓகே.
ஆமா ப்ரோ, டூ ஃபிஃப்டி சூப்பரா இருக்கும் ப்ரோ.
ம் ஓகே.
பார்த்தாலே ஆ இது என்ன அப்படின்னு நினைப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும் ப்ரோ.
ம்
ஓகேவா ப்ரோ? செவன் ஹண்ட்ரட் ப்ரோ.
ம் ஓகே.
இது செவன் ஹண்ட்ரட். இது வந்து யூஎஸ்ஏ ப்ரோ.
யூஎஸ்ஏ.
ஆமா, ஏஎன்சி ஏஎன்சி யூஎஸ்ஏ ப்ரோ.
ம் ஓகே ஓகே.
இங்க மேனுஃபேக்சர் இல்ல ப்ரோ, யூஎஸ்ஏ.
சரி.
இது யூஎஸ்ஏ ஏர்பட்ஸ்.
ம் ம் ஓகே.
ஓகேவா ப்ரோ? ப்ரோ இது ஏர்பட்ஸ் ப்ரோ, ஏஎன்சியோட ப்ரோ.
ம் ம் Seven hundred.
Seven hundred bro. ஆமாம் bro, seven hundred seven hundred bro.
ம்
வேற இது மட்டுமா கொடுக்குறது?
ஆ ஆ இன்னொன்று.
இது மட்டும் வேணாம், கஸ்டமருக்கு இன்னொன்னு நான் தரேன் இது கூட. ஏன்னா செவன் ஹண்ட்ரட் கொடுத்து வாங்குறாங்க ப்ரோ.
சரி.
ஒரு கேஸ் ப்ரோ.
ஓ
என்ன கலர் வேணுமோ? Black, green, red, blue, ash, case எல்லா கலரும் இருக்குது ப்ரோ.
ஆ ஆ red. ஓகே.
சரியா ப்ரோ?
ம்
கஸ்டமருக்கு செவன் ஹண்ட்ரடுக்கு ஏர்பட்ஸும் குத்து, அதுக்கு போட்டுக்க கேஸும் குத்து, இதுக்கு இது ஃப்ரீயா.
ஆ ஓகே ஓகே.
சரியா ப்ரோ?
ம் ஓகே ஓகே.
இதுக்கு இது ஃப்ரீயா, இதுக்கு இது ஃப்ரீயா. இன்னும் நிறைய இருக்குது, அது நம்ம போலாம் ப்ரோ.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம கிட்ட தனித்தனியா எல்லா ரேட்டும் சொல்லியாச்சு.
சரி
ஒரு நாலு காம்போ தரேன் ப்ரோ.
சரி.
சரியா ப்ரோ?
ஆ சரி.
ஒரு நாலு காம்போ தரேன். எதுவுமே இல்லை ப்ரோ.
ஆ
குப்பையா இது கீழே கொட்டி காட்டுறதுக்கு குப்பை இல்லை ப்ரோ, இது பொருள்.
ஆ பொருளா?
அதே கீழே கொட்டி கீழே எல்லாம் கொட்டக்கூடாது. குப்பை இல்லை, இது பொருள். நம்ம ஃபர்ஸ்ட் காம்போ போயிடலாமா ப்ரோ?
சரி சரி.
ஃபர்ஸ்ட் காம்போ போயிடலாம்.
ஆ ஆ சரி.
ஒரு ஏர்பட்ஸ் ப்ரோ, ஒரு ஏர்பட்ஸ், ஒரு I eight pro max watch.
Okay. Watch,
இந்த ஏர்பட்ஸுக்கு ஒரு கேஸ் ப்ரோ.
கேஸு. சரி.
Six month warranty, cable ஒன்று, கேபிளுக்கு ப்ரொடெக்ஷன் ஒன்று,
கேபிள். ஓகே. கேபிளுக்கு ப்ரொடெக்ஷனு, ஸ்ட்ராப்பு.
வாட்சுக்கு ஸ்ட்ராப் ஒன்று, அப்புறம் ஒரு ஹெட்ஃபோன் ப்ரோ.
ஆ ஹெட்ஃபோனு
மொத்தம் எத்தனை ஐட்டம் வந்துட்டு? ஒரு ஏர்பட்ஸ் ஒன்று, ஒரு வாட்ச் ரெண்டு, ஒரு ஸ்ட்ராப் மூணு, ஒரு சிக்ஸ் மந்த் வாரண்டி கேபிள் நாலு, ஒரு ப்ரொடெக்ஷன் கேபிள் அஞ்சு, ஏர்பட்ஸுக்கு ஒரு பவுச் ஆறு, ஒரு ஹெட்செட் ஏழு.
ஒன்று, ஆ மூணு, நாலு, ஆ அஞ்சு, ஆ ஆறு, ஆ ஏழு. ஓகே, ஏழு பொருள்.
ஏழு பொருள் ப்ரோ.
ஆ
சொல்றேன் ப்ரோ, திருப்பி சொல்றேன்.
ஆ
இதுக்கு இது ஃப்ரீயா, இதுக்கு இது ஃப்ரீயா, இந்த ப்ரொடெக்ஷன் கேபிளுக்கு இது ஃப்ரீயா.
ஆ சரி. ஆ ஓகே.
சரியா ப்ரோ?
ஆ சரி.
அப்புறம் ஹெட்செட் ஒண்ணு. ஒரே ஒரு பொருளுக்கு பில்ல போட்டு ஆறு பொருள் கொடுக்குறாரு.
ஆ ஆ
எங்க ஓனர் பண்ற வேலை இதெல்லாம்.
ஆ
ஒரே ஒரு பொருளுக்கு பில்ல போட்டு ஆறு பொருள் கொடுக்குறாரு.
சரி. ஆ
யாரு கொடுக்க சொன்னா?
ஆ
தமனா கொடுக்க, சூர்யா கொடுக்க சொன்னாராம்.
ஆ ஆ சரி.
தமனா மேடம் சொல்றாங்க, சூர்யா கொடுக்க சொன்னாராம். Eight fifty bro, eight fifty bro.
Eight fifty. Okay, eight fifty தான்.
ஏழு பொருளுமே தரேன் bro. எயிட் ஃபிஃப்டி குவாலிட்டி சூப்பரா இருக்கும் ப்ரோ. ரேட்டை பார்க்காத பொருளை பாரு, ரேட்டை பார்க்காத பொருளை பாரு.
ஓகே, பொருள். ஓகே, சரி.
சரியா ப்ரோ?
ஆ
அடுத்த combo number two bro, combo number two bro. இந்த eight fifty சொன்னல, இந்த எயிட் ஃபிஃப்டி கூட ஒரே ஒரு ப்ளூடூத் ஹெட்ஃபோன் சேர்த்து ஆயிரம் ரூபாய்க்கு தரேன் ப்ரோ.
Second combo. ஆ ஆமாம். ஆ ஓகே.
எட்டு பொருள் தரேன் நான் ஆயிரம் ரூபாய்க்கு.
ஓ, எட்டு பொருள் ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆயிரம் ரூபாய்க்கு எட்டு பொருள் தரேன் ப்ரோ.
ஓகே.
சரியா ப்ரோ?
ஆ
ஒரே ஒரு பொருளுக்கு பில்ல போட்டு எட்டு பொருள், அதாவது ஏழு பொருள் தருவோம் ஃப்ரீயா.
ஆ ஏழு பொருள் ஃப்ரீயா. ஆ
ஒரு பொருளுக்கு பில்ல போடு, ஏழு பொருளை கையில கொடு.
சரி.
சரியா ப்ரோ? ஒரு பொருளுக்கு பில்ல போடு, ஏழு பொருளை கையில கொடு.
ஓகே. ம் யார் சொன்னா?
யார் சொன்னா? நம்ம சூர்யா சாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓனரா?
இதுக்கு இது ஃப்ரீயா. யாரு? தமனா மேடம் சொல்லுவாங்க, இதுக்கு இது ஃப்ரீயா, இதுக்கு இது ஃப்ரீயா. அந்த மாதிரி எங்க ஓனர் சொல்றாரு, வேலண்டைன்ஸ் டே வேற வருதுடா, எல்லாருக்கும் கொடுக்கலாம் காம்போ அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ ஓகே. இது ரெண்டாவது காம்போ தௌசண்ட் ருபீஸ்.
இது வந்து தௌசண்ட் ப்ரோ. ரெண்டாவது காம்போ.
ஓகே.
மூணாவது காம்போ, காம்போ டூ பார்த்தோம்ல ப்ரோ.
ஆ ஆமாம்.
அதுல வந்து ஸ்ட்ராப் ஒன்றும், இந்த வாட்ச், இந்த நெக் பேண்ட் எடுத்துட்டு காம்போ த்ரீ கொடுக்குறேன் ப்ரோ.
ம் ஓகே. சரி. ஓ, Combo three.
கேளு ப்ரோ, காம்போ த்ரீ கொடுக்குறேன்.
Okay.
ஆமா ப்ரோ.
ஆ
ஏர்பட்ஸ் ஒன்று ப்ரோ, சிக்ஸ் மந்த் வாரண்டி ஏர்பட்ஸ்.
சரி. ஆ
அப்புறம் neck band bro, six month warranty neck band யாருமே தர மாட்டாங்க ப்ரோ.
neck band. சரி.
ஒரு ஏர்பட்ஸ், ஒரு neck band, six month warranty, six month warranty cable ஒன்று, கேபிளுக்கு ப்ரொடெக்ஷன் ஒன்று, வாட்ச் அதாவது ஏர்பட்ஸுக்கு கேஸ் ஒன்று.
ஆ okay. cable. ஆ சரி. கேஸு. ஆ
சரியா ப்ரோ? அப்புறம் ஒரு ஹெட்செட்டா ஒன்று தரேன்.
ஓ, எக்ஸ்ட்ராவா?
ஆமா ப்ரோ, இந்த ஹெட்செட் ஒன்று தரேன்.
சரி. ஆ
சரி, இன்னொரு ஒரு ஹெட்செட்டா தரேன் ப்ரோ.
ஓ, இது கூட.
ஆமா ப்ரோ, ரெண்டு ஹெட்செட்டு,
ஆ சரி.
ஒரு six month warranty cable ஒன்று, அதுக்கு ப்ரொடெக்ஷன் ஒன்று, ஏர்பட்ஸ் ஒன்று, ஏர்பட்ஸ் கூட பவுச் ஒன்று, six month warranty neck band ஒன்று.
cable. ஆ சரி. ம் ம் Okay.
Thousand hundred bro, thousand hundred bro.
Thousand hundred. Okay.
யாருமே தர மாட்டாங்க தௌசண்ட் ப்ரோ. மூணாவது காம்போ முடிஞ்சிச்சு ப்ரோ. இப்போ நாலாவது காம்போ போலாம் ப்ரோ.
ம் சரி. ம் Master copy.
எல்லாமே master copy bro, எல்லாமே மாஸ்டர் காப்பி.
சரி.
ஒரு earbuds bro, A N C earbuds, U S A manufactured.
ah சரி.
ஓகேவா ப்ரோ?
ஆ
ஒரு ஏர்பட்ஸ் ஏஎன்சி.
ம் ம்
ஓகேவா ப்ரோ? சிக்ஸ் மந்த் வாரண்டி கேபிள் ஒன்று ப்ரோ.
ஓகே.
ஒரு ultra eight hundred watch, T ultra eight hundred watch ஒன்று.
ம் ம் ம்
அப்புறம் master copy Bluetooth neck band ஒன்று.
ம் ஓகே.
ஓகேவா ப்ரோ?
ம்
ஏர்பட்ஸுக்கு கேஸ் ஒன்று, வாட்சுக்கு ஸ்ட்ராப் ஒன்று, சிக்ஸ் மந்த் வாரண்டி கேபிளுக்கு ப்ரொடெக்ஷன் இது ஒன்று, கவர் ஒன்று.
கேஸு. ம். ஸ்ட்ராப்பு. ஆ. ஓகே. ஓகே.
சரியா ப்ரோ?
ம்.
நம்ம கிட்ட வந்து ஒர்த்து ப்ரோ, ஒர்த்து ஒர்த்து பொருள் ஒர்த்து வருமா அப்படின்ற மாதிரி பொருள் இருக்கும் ப்ரோ.
ம். சரி.
கஸ்டமர் வந்து சொல்லுவாங்க ஒர்த்து ஒர்த்து பண்றது நம்ம பண்றதெல்லாம் ஒர்த்துன்னு ப்ரோ.
ம்.
அந்த மாதிரி இருக்கும் பொருள்.
ஓகே. சரி.
இது வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரோ.
Okay.
என்ன நான் சொன்னேன், ஒரு neck band, neck band hundred percentage master copy, ஒரு வாட்ச் ப்ரோ, ஒரு வாட்ச், ஒரு வாட்ச், அப்புறம் ஒரு ஸ்ட்ராப் ப்ரோ, ஒரு ஏர்பட்ஸ் ஏஎன்சி யூஎஸ்ஏ மேனுஃபேக்சர்டு, அது கூட ஒரு கேஸ், வாரண்டி கேபிள் ஒன்று ப்ரோ.
ம். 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 ஓகே. ம். ஓகே. ம். சரி. ம். ம்.
இது நாலாவது combo bro.
Thousand six hundred.
Combo number one, combo number two, combo number three, combo number four, five six seven eight nine ten வரைக்கும் கூட கொடுப்பேன் நான் bro.
Okay. Ah ah
Five six seven eight nine ten வரைக்கும் கொடுப்பேன் காம்போ ப்ரோ.
ஆ.
காம்போ நானும் கொடுப்போம் ப்ரோ.
Okay.
நம்ம பொருள் தரமா கொடுப்போம், ரேட்டோட பொருள் தரமா கொடுப்போம் ப்ரோ.
ஓகே. சரி.
ப்ரோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஐடி கார்டு எடுத்துட்டு நம்ம கடைக்கு வந்து காமிச்சாங்கன்னா five to ten percentage discount பண்ணி பொருள் எல்லா பொருளுமே five to ten percentage discount பண்ணி தருவோம் ப்ரோ. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு bro, college and school school ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரோ ஐடி கார்டு எடுத்துட்டு வந்தா ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் எல்லா பொருளுக்குமே டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம் ப்ரோ.
ம்.
ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று ப்ரோ, இப்போ ஒரு கஸ்டமர் நம்ம கிட்ட வந்துட்டு ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு போறாங்களே ப்ரோ, அவங்க ரெக்கமெண்டேஷன்ல எதுனா கஸ்டமர் வராங்க, அதாவது அவங்க பில் எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னு வைங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வாங்கிட்டு போறீங்க, நீங்க ஒருத்தர் கூட்டிட்டு வரீங்கன்னா நீங்க அந்த பில் எடுத்துட்டு வந்து காமிச்சீங்கன்னா அவங்களுக்கும் எதனா நாங்க ஆஃபர் பண்ணி டிஸ்கவுண்ட் பண்ணி அவங்களுக்கும் கொடுப்போம் ப்ரோ.
ஆமாம். ஓகே, அவங்களுக்கும் அந்த ஆஃபர் இருக்கு.
ஆமா ப்ரோ, அவங்களுக்கும் அந்த ஆஃபர் பண்ணி கொடுப்போம் bro. Mini speaker first copy
ம்.
two fifty தரோம் ப்ரோ, டூ ஃபிஃப்டி தரோம் ப்ரோ.
டூ ஃபிஃப்டி. ம்.
சூப்பரா இருக்கும் ப்ரோ குவாலிட்டி, பார்க்கவே கலரே யூனிக்கா இருக்கும்.
ம். ம்.
தெரியுதா ப்ரோ?
ம். ஓகே.
சும்மா ப்ரோ நீ எதுவுமே இல்லை, எதுனா ஒரு கார்னர்ல வெஸ்டர்ன் ப்ரோ, சூப்பரா பாட்டு கேட்கலாம்.
Okay.
Two fifty bro.
Two fifty.
Bro ஷாப்போட timing பாத்தீங்கன்னா morning ten to night ten bro.
Okay. Sunday?
ஓகேவா ப்ரோ? சண்டே லீவ்லாம் இல்லை ப்ரோ, சண்டே தான் ஷாப் இருக்கு.
ஓகே.
அப்படி சப்போஸ் கஸ்டமர் வந்துட்டாங்க, டென் ஓ கிளாக் மேலே வந்துட்டாங்க, கொஞ்சம் இது வேணும் அப்படின்னாங்கன்னா அப்போ நாங்கள் உடனே நாங்கள் வந்து கடையை ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் அதை எடுத்து தருவோம் ப்ரோ.
அது கொடுத்துருவீங்க.
சரியா ப்ரோ?
ஓகே.
அதே மாதிரி கொரியர் வந்து எந்த இடத்துல இருந்து வேணா போடலாம் ப்ரோ.
ம். ம்.
நீங்க எங்களுக்கு இன்ஸ்டா எங்க ஐடி பேரு ப்ரோ S K gadgets, S K gadgets.
ம். கேஜெட்ஸா? Okay.
ஓகேவா ப்ரோ? எஸ்கே கேஜெட்ஸ்னு போட்டாலே நம்ம ஐடி வந்துடும்.
ஓகே.
ஓகே ப்ரோ, இந்த லோகோ தான் வரும்.
ஓகே.
ஓகேவா ப்ரோ?
ம்.
நீங்க வந்து நம்மள ஃபாலோ அதே மாதிரி ப்ரோ ஃபாலோ பண்ணிட்டு இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு வந்தா அதுக்கும் ஒரு அதுக்கும் ஒரு நான் வந்து ரேட்டு கம்மி பண்றேன்.
ம்.
டூ பர்சன்டேஜ் ஆமா ப்ரோ, ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ பார்த்துட்டு வந்தா அதுலயும் ரேட் கம்மி பண்றோம் ப்ரோ.
ஓகே, ஃபாலோ பண்ணிட்டு ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி வாரண்டி என்னென்ன கொடுக்குறாங்க நீங்கள் வீடியோவில் தெளிவாக பார்த்துருப்பீங்க. அண்ட் காம்போ பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு சூப்பராக காம்போ. அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி எல்லாம் தரமாக இருக்கும். இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா ப்ரைஸும் நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி குவாலிட்டியும் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. எல்லாமே நீங்கள் கம்பேர் பண்ணிட்டு கூட இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இங்கே எஸ்கே கேஜெட்ஸ் வேர்ல்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நியூ ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க. மொபைல் வேர்ல்டுக்கு எப்படி நீங்க சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி எஸ்கே கேஜெட்ஸ் வேர்ல்டுக்கும் நீங்க சப்போர்ட் கொடுங்க. ஸோ உங்களுக்கு என்னென்ன காம்போ வேணுமோ நீங்க வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த காம்போ வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. அஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்றாங்க. ஸோ அதனால உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவும் உங்களுக்கு டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஹோல்சேலும் பண்றாங்க. ஹோல்சேல் வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே நான் கொடுத்துறேன். அதுல வந்து நீங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வேணுமோ நீங்க டீடைல்ஸ் இது பண்ணிட்டு உங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. உங்களுக்கு கால் பண்ணி அதை என்னதோ கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஹோல்சேல் பிரைஸ் வந்து வேற பிரைஸ். வீடியோல சொன்னது எல்லாமே பாத்தீங்கன்னா ரீட்டைல் பிரைஸ். ஹோல்சேலுக்கு வந்து செப்பரேட்டா உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. அதோட டீடைல்ஸ் எல்லாமே அவங்க உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ப்ராடக்ட்டை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.